வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நலமாக இருக்கீங்களா நண்பர்களே? இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மேசராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் மேசராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்ரம் அடைகிறாரு. பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் பிறந்த நட்சத்திரம், அதுபோக குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் முந்நூற்றி இருபத்தஞ்சு டிகிரியில் சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. வக்ரம் அப்படின்றது என்ன அப்படின்னுது இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கிறேனுங்க. ஒரு கிரகம் எப்போ வக்ரம் அடையும், எத்தனை நாள் வக்ரம் அடையும், அதனால் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஓரலாக கொடுக்கும் அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு பதிவில் நம்ம சொல்லியிருக்கேன். அது கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. மேசராசி நண்பர்களுக்கு பதினோராவது பாவகத்துக்கு அதிபதி பத்தாவது பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் தான் சனி பகவான். அப்போ சனி பகவான் வக்ரம் அடைகிறது மே மாதம் சாரி ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி. வக்ர நிவர்த்தி அடைகிறது கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் நாலாம் தேதி. நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு சனி பகவான் வக்ரம் அடைகிறார். சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு ஐந்தாவது பாவகத்தில் சூரிய பகவான் வந்து, சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கு சூரிய பகவான் போகிற வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் தான் இருப்பார். அப்போது மேசராசிக்கு பதினோராவது பாவகத்துக்கு அதிபதி லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அவர் வக்கரம் அடைகிறாரு அப்படின்னா இது ஒரு வகையில் மேசராசி நண்பர்களுக்கு நல்லது. ஏன்னா சனி பகவான் மேசராசி நண்பர்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தால் கூட குரு பகவானுடைய சாரம் வாங்குறார். குரு ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் மேசராசிக்கு ரெண்டில் இருக்கிறார். ஜென்ம குருவாக இருந்தவர் ரெண்டாவது பாவகத்தில் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல நான்காவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய சாரத்தில் ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ண பகவான் பிறந்த நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் இருக்கார். அப்பேற்பட்ட குரு பகவானுடைய சாரத்தில் தான் சனி பகவான் இருக்கார். அப்போது இது ஒரு வகையில் நமக்கு சாதகமான ஒரு காலகட்டம். இதுக்கு முன்னாடி உழைப்பு மட்டும்தான் இருந்தது, உயர்வில்லை, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லை, படிச்சிருக்கேன் படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளார பலவிதமான சங்கடங்கள், வேலை வாய்ப்பில் சிர சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிற மேசராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறது நூறு சதவீதம் நல்லது. இதுவே சனி பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் வக்ரம் அடைஞ்சா கூட நம்ம மேசராசி நண்பர்களுக்கு சாதகமாக இருக்காது. குரு பகவானுடைய சாரத்தில் வக்ரம் அடைகிறதுனால மேசராசி நண்பர்களுக்கு இது சாதகமான ஒரு பலன்.
குரு பகவான குரு பகவானுடைய நட்சத்திரம் வாங்கிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரம் அடைஞ்சு மேச ராசியை பார்க்குறாரு. அப்போ நமக்கு ஒரு செயல் செய்யும் பொழுது செய்யலாமா வேண்டாமான்னு ரெண்டு மனசு இருக்கும் பாருங்க. எல்லாருக்கும் இருக்க போகிறது இல்லைங்க, எல்லா நேரத்தில் இருக்க போகிறது இல்லைங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில நேரத்தில் செய்யலாமா வேண்டாமான்னு ரெண்டு மனசு இருக்கும். நல்ல விதமாக தான் செய்வீங்க, ஆனாலும் நம்மளால் முடியாதே, ஒரு மாதிரியான தாழ்வு மனப்பான்மை, நம்மளால் இது செய்ய முடியாதே, பண்ண முடியாதே அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவான திங்கிங். அந்த மாதிரி யோசனைகளை இந்த சனி பகவானுடைய பார்வைப்படுவதால் அதை சரிப்படுத்தும். நம்மளால் முடியும், ஆகிறதாகட்டும் பார்த்துக்கலாம், என்ன உசுரா போயிட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் வரும். எது வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் வரும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு வேலை செய்யணும்னா செஞ்சு முடிச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேசராசியில் பிறந்தவங்க யாருக்கிட்டையும் சந்தேகம் கேட்க மாட்டீங்க. இது சரியா தப்பா, செய்யலாமா வேண்டாமா. ஏன் அப்படின்னா மேசராசியில் பிறந்த நண்பர்கள் எப்படின்னா, இந்த மீன் குட்டிக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும். நிறைய பேர் ஆசிரியர் துறையில் இருப்பாங்க. ஒரு குருகுலத்தில் ஆசிரியர் குருவாக இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போது மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக தான் நீங்கள் இருக்கணுமே தவிர நீங்கள் மற்றவங்க கிட்ட வழி கேட்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டீங்க. ஆனாலும் இந்த ஒன்றரை வருஷ காலமாக சனி பகவான் எப்போ உங்களுக்கு பதினோராவது பாவகத்துக்கு வந்தாரோ அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் பலவிதமான சங்கடங்கள், பலவிதமான தொந்தரவு எல்லாம் இருந்தும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி நண்பர்கள் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. நான் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தேன், இன்னைக்கு மற்றவங்க கிட்ட வழி கேட்டுட்டு இருக்கிறேன், நான் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தேன், மற்றவங்க கிட்ட வாங்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டேனுங்க, நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதமே இல்லை சாமி, நான் கேட்காத ஜோசியம் இல்லை, போகாத கோவில் குளம் கிடையாது, எங்கே நான் ஆரம்பிச்சனோ அதே இடத்துல போய் உக்காந்துக்கிட்டேன் அப்படின்ற மன அழுத்தத்தில் மேசராசி நண்பர்கள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறீங்க. அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரம் அடைகிறது சாதகம், நல்லது. ஒரு சில நண்பர்களுக்கு மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஏன் புத்திர செல்வத்தில் சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம். இந்த நேரம் பாருங்க, மேஷ ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம்தான் திருமணஸ்தானம். அந்த திருமணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருந்து மேஷ ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தை பார்க்கிறார். தொடர்பு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிறாருன்னு சொன்னேன். அந்த குரு பகவான் சுக்கிரன் திருமண காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் குருவுடைய நட்சத்திரம் வாங்கி மேசராசிக்கு ஐந்தாவது பாவகத்தை பார்க்குறாருன்னு சொல்கிறேன். அப்போது சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளாக இருந்தாலும் சரிப்படுத்தும். திருமணமாகி புத்திரபாகியம் இல்லைன்ற சிரமங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த சிரமங்களை சரிப்படுத்தக்கூடிய தருணமாக இந்த தருணம் வரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் சம்பாதிச்சு சாதிக்க போறீங்கனால நான் சொல்லல சாமி, தொழில்ஸ்தானாதிபதி வக்ரம் அடைகிறாரு, உங்களுக்கு நான் வந்து சம்பாதிச்சு சாதிக்க போறீங்க, நீங்கள் வந்து பஸ் வாங்க போறீங்க, காரு வாங்க போறீங்க, அதெல்லாம் நான் சொல்ல வரல. விரைய செலவுகள் நடக்கும், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும், புத்திர செல்வம் உருவாகும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த மேசராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. செலவுகள் கொடுத்தாலும் மன நிறைவு ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு வந்துருச்சுங்க, விவாகரத்து பண்ணுற சூழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்குதுங்க. நான் தெளிவாக இருக்கேன், என் மனைவி தெளிவாக இருக்காங்க, நான் தெளிவாக இருக்கேன், என் கணவர் தெளிவாக இருக்காங்க, மற்றவங்களால சங்கடம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவி ஏகப்பட்ட பேர். அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு யார் எங்கே வைக்கணுமோ, எப்படி நீங்கள் இருக்கணுமோ, எப்படி இருக்கக்கூடாதோ எல்லா விதமான எண்ணம், புத்தியும் சிந்தனையும் இந்த கிரகம், இந்த சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு செய்துவிடும். எந்த இடத்துல நீங்கள் நிற்கணும், உங்களை சார்ந்தவங்களை எங்கே எந்த இடத்துல நிற்க வைக்கணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்திடும். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சங்கடங்கள் சரியாக போகுது, பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் ஓரளவுக்கு சரியாக போகுது, புத்திர பாக்கியத்தில் இருக்கிற சங்கடங்களும் சரியாக போகுது இந்த சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில். அதுவும் ஆனி மாதத்தில் சூரிய பகவான் மேசராசிக்கு மூணாவது பாவகத்தில் இருக்கிறார். ஆடி மாதத்தில் மேஷ ராசிக்கு நாலாவது பாவகத்தில் இருப்பார். ஆவணி மாதம் ஒரு மாதம் இருக்கும் பாருங்க, அந்த ஆவணி மாதத்தில் புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அந்த சூரியன் மேஷ ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தில் புத்திரஸ்தானத்தில் வந்து எந்த கிரகம் வக்ரம் அடைகிறாரோ அந்த கிரகத்தை பார்ப்பார். இது எப்போ நடக்க போகுது? ஆவணி மாதம் நடக்க போகுது. ஆனி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் பதினெட்டு தேதி, கிட்டத்தட்ட நாலு மாதம் முடிஞ்சு பதினெட்டு நாட்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு மாத காலத்துக்கு சனி வக்ரம் அடைகிறாருன்னா அஞ்சு மாத காலத்துக்கும் புத்திர பாக்கியம் கொடுக்குமா? இல்லை. அதுக்கான நேரம் எந்த நேரம்னு கேட்டிங்கன்னா அந்த ஆவணி மாதம். அதுக்கு முன்னுக்கு குழந்தை பாக்கியமே கொடுக்காதா சார் மேசராசி நண்பர்களுக்கு? அப்படி சொல்ல வரல. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத கோவில் குளம் கிடையாது, இது வரைக்கும் எனக்கு நல்லது நடக்கலை, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செய்து பார்த்துட்டு இருந்தேங்க, ஒரு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. நான் கும்பிட்ட சாமி கல்லாய் போச்சு, செலவழித்த காசு செம்பாய் போச்சு, பார்த்த ஜோசியம் எல்லாம் பொய்யாய் போச்சு. இப்படி சங்கடப்பட்டுட்டு இருக்கிற மேசராசி நண்பர்களுக்கு ஆவணி மாதத்தில் புத்திர வளர்ச்சி ஏற்படுத்தும்.
ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் புத்திர காரகன் ஐந்தாவது பார்வையை உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தை பார்ப்பார். ஆறாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம் யாருடைய சாரம் வாங்கியிருப்பாருன்னா மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு வந்திருப்பார். அப்போ மிருகசீரிச நட்சத்திர அதி அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் அந்த நேரத்தில் எங்கே இருப்பார்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகத்துக்கு வந்திருப்பார். மூன்றாவது பாவம் இல்லை, ஆ கிட்டத்தட்ட மூன்றாவது பாவகத்துக்கு வந்திருப்பார். அப்போ மூன்றாவது பாவகத்தில் செவ்வாய் சுய நட்சத்திரத்தில் இருப்பார். அந்த செவ்வாவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தை பார்க்கும். அதே நேரத்தில் குருவுடைய பார்வையும் செவ்வாவுடைய சாரம் வாங்கி ஆறாவது பாவகத்தை பார்க்கும். அப்போது இந்த சூரிய பகவான் அஞ்சில் இருப்பார். இதுதான் சரியான ஒரு தருணமாக இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, சனி பகவான் வக்கரம் அடைஞ்சி குருவுடைய நட்சத்திரம் வாங்கி உங்கள் ராசிக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய சூரியனுடைய வீட்டை பார்ப்பார். சூரியன் ஆட்சியாக வருவார் அந்த நேரத்தில். அதனால் ஆவணி மாதம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மிராக்கல் நிச்சயமாக நடக்க போகுது. அதாவது மருத்துவரே சொல்லிட்டாரு, இனிமேல் உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கருத்தரிச்சது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். மருத்துவர் சொல்லியிருக்காங்க உங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, குழந்தை பாக்கியம் இருக்குதுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு குழந்தையே பிறக்காமல் இருந்ததும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி எதுவுமே கிடையாது. பத்து மாதம்தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் பத்து வருஷம் வாழ்ந்தவங்கெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி மிராக்கள் எல்லாம் நடந்திருக்குது. எது எப்படி இருந்தாலும் மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ஆவணி மாதத்தில் புத்திர வளர்ச்சி கொடுக்க போகுது. அதில் மாற்று கருத்து இல்லை. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் அப்படின்னா சனி பகவான் வக்ரம் அடைகிறதுலேருந்தே உங்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கொடுத்துரும். அதில் மாற்று கருத்து இல்லை. மிச்சம் பண்ணுறோமோ இல்லையோ, பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்துக்குவோம். நமக்கு தேவையான விஷயங்கள், அத்தியாவசியம் ஒன்று இருக்குது, ஆடம்பரம் ஒன்று இருக்குது. ஆடம்பரமான விஷயங்கள் நம்ம செய்கிறோமோ இல்லையோ, அத்தியாவசியமான செயல்கள் எல்லாம் இந்த சனி பகவான் வக்ர வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில் மேசராசியில் இருக்கிறவங்க செஞ்சுக்கிடுவீங்க. வீடு வாசல் மழை வந்தால் ஒழுகுதுங்க, நான் வந்து கூரை வீடாக இருக்குது, இல்லை நான் சிமெண்ட் சீட்டு போட்டிருக்குது அங்கங்கே உடஞ்சி போச்சு, இல்லை நான் மெத்த வீடு தான் கட்டியிருக்கிறேனுங்க, ஆனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க, புதுப்பிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்கிறேனுங்க, அது அத்தியாவசியம் பார்த்துக்கிடுங்க. அப்போது இந்த நேரத்தில் அந்த வீடு வாசல் புதுப்பிக்கிறதுக்கு உண்டான நேர காலங்கள் கொடுக்கும். நாலு வருஷமாக நான் வந்து இடம் பார்த்துட்ருக்கிறேனுங்க, இடம்னா ஒரு வீடு வாசல் வாங்கணுன்ற எண்ணத்தில் இருக்கிறேனுங்க, இது வரைக்கும் எனக்கு செட் ஆகலை, நடக்கலை அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில், அதாவது உங்களுக்கு ஆணி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரும்னு நினைக்கிறேன். ஆணி மாதம் இருபத்தி எட்டு தேதியிலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் டைம் கொடுக்குறேனுங்க. அப்போ ஆடி மாதம்னே வச்சுக்கோங்க. ஆணி இருபத்தி எட்டுன்னும் போது நாலு நாள் தானே கம்மி. அப்போது ஆடி மாதம் முழுவதும் ஆவணி மாதத்தில் பதிமூணு நாள், ஆடி மாதம் முழுவதும் ஆவணி மாதத்தில் பதிமூணு நாள். இந்த நேரம் என்னன்னா மேசராசியில் பிறந்த நண்பர்கள் சொந்தமாக வீடு வாசல் வாங்கணுன்ற எண்ணம் இருந்தால் இந்த நேரத்தில் செஞ்சுக்கிடுவீங்க.
அதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போது சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில் ஒரு சில அத்தியாவசியமான வேலைகள் எல்லாம் நடக்கும். வேலை வாய்ப்பில் சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். சரிங்களா? ஒரு நிறைவான வேலை நம்ம செஞ்சாலும் அந்த இடத்துல நிம்மதி இருக்குதா, இதை விட்டுட்டு வேறு தொழில் செய்யலாமா அப்படின்ற எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரிங்க, இந்த சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு வேலை கொடுத்துரும். வேலையே இல்லை அப்படின்னா வேலையை ஏற்படுத்திடும். ஆனால் அந்த இடத்துல நாம் ஒரு முழுமையான ஒரு மனசோடு இருப்போமானா இருக்க முடியாது. இதை விட்டுட்டு வேறு தொழில் செய்யலாமா, வேற செய்யலாமா, பண்ணலாமா, அந்த மாதிரி யோசனைகள் டபுள் மைண்ட் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த வேலை வாய்ப்பில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு மனசு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சனி பகவான் வக்கரம் அடையக்கூடிய நேரத்தில் வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ரெண்டு மனசு கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலர் சுய தொழில் செய்யலாமான்ற எண்ணமெல்லாம் வரும். சுய தொழில் செய்கிறதுன்றது கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. மற்றபடி நீங்கள் இருக்கிற தொழிலில் இருந்துக்கிட்டிங்கன்னா தொந்தரவு இல்லை. இல்லை நான் மாறியே ஆகணும்னா ஒரு வேலை கைக்கு வந்ததாக நீங்கள் மாறிக்கோங்க. ஒரு வேலை இல்லாமல் மாறிக்கிட்டு மீண்டும் நம்ம தேடலான்ற எண்ணமெல்லாம் வேண்டாம். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி தான் வக்ரம் அடைகிறவர். கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அது போக மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சனி பகவான் வக்ரம் அடையிறது சாதகமாக பாதகமானு என்ன கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது சாதகம் தான் சொல்லுவேன். பாதகமால சொல்ல மாட்டேன், நிச்சயமாக சாதகம் தான் சொல்லுவேனுங்க. ஆக எல்லாருக்கும் எல்லா விதமான வளர்ச்சி இந்த பிரபஞ்சம் கொடுத்தாலும் எல்லா நேரத்துலையும் கொடுக்கறதில்ல பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு நேரத்தில் தான் ஒவ்வொரு விதமான வளர்ச்சிகள் கொடுக்கும். அப்போது மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. அது போக நம்மளுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, என்ன சூட்சமம் நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துக்கிறது கொஞ்சம் புத்திசாலித்தனம். சரிங்களா? அப்போ உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கிடுங்க. என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்தன்னைக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளமுடன், வளமுடன்.